Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, என்னை தஞ்சமடைந்து விட்டாயல்லவா? இனி எதற்கும் பயப்படாதே. உன்னுடைய பயணம் என் பாதையை நோக்கி இருக்கட்டும். உன்னுடைய மனம், புத்தி, அகங்காரம் எனும் மூன்றையும் என்னிடம் நீ சமர்ப்பித்துவிடு. குழந்தையே, இந்த உலக வாழ்க்கையில் உன்னுடைய கையில் எதுவுமே இல்லை. எல்லாவற்றையும் நானே இயக்குகின்றேன். குழந்தையே, நம்பிக்கை என்னும் அச்சாணியாக நீ என்னை மனதில் நிறுத்திக்கொள். குழந்தையே, பொறுமையாக உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ்ந்து வா. உன்னை சேர்ப்பிக்க வேண்டிய இடத்தில் நான் நிச்சயமாக சேர்ப்பேன். என்னுடைய நாமத்தை மட்டும் நீ உச்சரித்து கொண்டே இரு. குழந்தையே, என்னை உன்னுடைய மனதில் நினைத்து உன் கர்மாவை குறைத்து கொண்டே வா. என் செல்லமே, அது போதும் உனக்கு. உன்னை நான் ஒரு பொழுதும் கைவிட்டு விட மாட்டேன். உன்னுடைய அம்மாவை நீ முழுமையாக நம்பு. இனி வரும் காலமெல்லாம் உனக்கு வசந்த காலமே. ஆத்மார்த்தமாக என்னை நோக்கி கூப்பிட்டால் உடனடியாக நான் பதில் கூறுவேன். உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்துமே உன்னை விட்டு விலகப் போகின்றது. குழந்தையே, நீ நினைத்தது நிறைவேறத்தான் போகிறது. நெருப்பு சுடுமென்று தெரிந்துமே கூட நாம் நெருப்பை பயன்படுத்தாமல் இருப்பதில்லையே. அதே போலத்தான் நீ விரும்பும் சிலரின் வார்த்தைகள் உன்னை காயப்படுத்தும் என்று தெரிந்துமே கூட அவர்களின் அன்புக்காக நீ ஏங்கி கொண்டுதானே இருக்கின்றாய். குழந்தையே, கவலை கொள்ளாதே. அவரின் அன்பு நிச்சயமாக உன்னை வந்து சேரும். வெளிப்படையாக இருப்பவர்களை விட வேஷம் போட்டுக்கொண்டு இருப்பவர்களுக்குத்தான் இந்த உலகில் மதிப்பு அதிகம். குழந்தையே, வாழ்க்கையில் விலை மதிப்பில்லாத பாடங்களை கற்றுத்தருவது பசித்த வயிறும் பணமில்லா வாழ்க்கையும் உடைந்த மனமும் தான். நடக்கையில் செருப்புக்குள் சிக்கிய கல்லும் வாழ்க்கையில் விடாமல் துரத்தும் கவலைகளும் உறுத்தி கொண்டேதான் இருக்கும். நீ அதை உதறி தள்ளும் வரையில். குழந்தையே, இரக்கமும் உறக்கமும் ஒன்றுதான். இரண்டையும் அளவோடு தான் பயன்படுத்த வேண்டும். அதிகம் உறங்குபவன் சோம்பேறி ஆகிவிடுகிறான். அதிகம் இரக்கம் காட்டுபவன் ஏமாளியாக ஆகிவிடுகிறான். ஆகாமியமும் பூமியும் நமக்கு சொந்தம் கிடையாது. படைத்த உயிரும் உடலும் நமக்கு சொந்தம் கிடையாது. சேமித்த பணமும் பொருளுமே கூட நமக்கு சொந்தம் கிடையாது.
செய்த தர்மமும் கருணையும் நிலைத்து நிற்கும். குழந்தையே, கடந்து போ, இல்லையென்றால் கண்டு கொள்ளாமல் போ. அவ்வளவுதான் வாழ்க்கை. குழந்தையே, வலிமை என்பது உடலில் இருப்பது கிடையாது, தைரியத்திலும் வைராகியத்திலும் தான் இருக்கின்றது. ஏக்கங்கள் என்னுடைய மனதில் ஏராளம், ஏமாற்றங்கள் என் வாழ்க்கையில் தாராளம். சந்தோஷத்திற்கும் எனக்கும் ஒரு துளி கூட சம்பந்தமே கிடையாது. அம்மா, சலிக்காமல் நான் இவையெல்லாம் எதிர்கொண்டிருக்கின்றேன் புன்னகையுடன். இதுவும் கடந்து போகும் என்ற நம்பிக்கையில் கிடையாது. அனைத்தையும் ஒரு நாள் மாற்றி விடுவேன் என்ற தன்னம்பிக்கையில் என்று என் பிள்ளை தன்னம்பிக்கையோடு இருப்பதை பார்த்து எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. என் தங்கமே, நிச்சயமாக உனது வாழ்க்கை மாறும். நான் மாற்றி வடிவமைப்பேன். கவலை கொள்ள வேண்டாம். எப்பொழுது முடியும் என்று பல நாட்களாக இழுபறியாக உள்ள பிரச்சனைகளை நான் உனக்கு முடித்து கொடுக்க போகின்றேன். என் தங்கமே, கஷ்டங்கள் தீரவில்லை என்று கவலை கொண்டு இருக்காதே. இது உனக்கான நேரம். இந்த கஷ்டங்களைத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் ஆழம் என்னவென்பது உனக்கு நன்றாக புரியும். உன்னுடைய புதிய முயற்சிகளை வெளியில் கொண்டு வா. உன்னுடைய அம்மா நான் உனக்கு துணையாக எப்பொழுதுமே இருப்பேன். நிச்சயம் நீ வாழ்க்கையில் வெற்றி கொள்வாய். யாருடைய உழைப்பையும் எப்பொழுதுமே இலவசமாக பெறக்கூடாது என்னும் விதியை கடைபிடித்துக்கொள். குழந்தையே, மற்றவர்களிடம் நீ எப்படி வேண்டுமானாலும் பேசலாம் என்று கிடையாது. குழந்தையே, நான் கூறுவது உனக்கு புரிகிறதா? நீ எப்பொழுதும் எந்த ஒரு பொருளையும் இலவசமாக பெறக்கூடாது என்று நினைத்துக்கொள். மற்றவர்களிடம் வேலை வாங்கிக்கொள். ஆனால் அவர்களின் உழைப்பை எவ்வளவு என்பதை அறிந்து கொண்டு அவர்களுக்கான பணத்தை அவரிடம் தந்துவிடு. என் தங்கமே, நீ அழைத்தால் நான் உடனே வருவேன். நீ கலங்கக்கூடாது. உனக்கு கஷ்டமாக இருக்கும் நேரத்தில் என்னுடைய கண்களை பார். அது உனக்கு பதிலை தந்துவிடும். நீயும் அந்த கஷ்டத்தில் இருந்து விடுபட்டு விடுவாய். நான் இருக்க உனக்கு பயமேன்? தைரியமாக உன் இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு. என் தங்கமே, என்னை என்றும் நம்பிக்கையோடு வணங்கி வருபவர்களை என்றுமே நான் கைவிட மாட்டேன். நானே முன்னின்று என்னுடைய பிள்ளைகளின் நல்வழியை நான் அழைத்து செல்லுவேன். நீ நிச்சயம் முன்னேறுவாய். குழந்தையே, உன்னுடைய மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை தூக்கி எறிந்துவிடு.
உன்னுடைய வாழ்க்கையை நான் ஒளிர செய்ய போகிறேன். இனி உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இது உன் அம்மாவின் சத்திய வாக்கு. குழந்தையே, உனக்கு எது தேவை, எப்பொழுது தேவை என்பதை உணர்ந்து உன்னுடைய தேவைகளை நானே பூர்த்தி செய்வேன். அவசரத்தில் ஒரு பொழுதும் தவறான பாதையில் நீ சென்று விடாதே. குழந்தையே, நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயத்தை நான் நடத்தி காட்டப் போகின்றேன். உதவ வரவில்லையே என்று புலம்பிக் கொண்டிருக்காதே. நீ அழைக்கும் பொழுதெல்லாம் நான் வந்து கொண்டுதானே இருக்கின்றேன். குழந்தையே, எப்படி வந்தேன் என்று உன்னால் அடையாளம் காண முடியாமல் நீ தவித்து கொண்டிருக்கின்றாய். அவ்வளவுதான் என் தங்கமே, உனக்கு பயம் தேவையில்லை. ஒரே ஒரு நொடியில் அனைத்தையும் நான் மாற்றி காட்டுவேன். இந்த Amman உன் முன்பக்கம் என்றுமே இருப்பேன் என்பதை மறந்துவிடாதே. உன் மனம் தடுமாறும் பொழுதெல்லாம் என்னை நினைத்துக்கொள். உனக்கு துணையாக நானே இருப்பேன். எங்கேயும் எப்பொழுதும் இருப்பேன். என் தங்கமே, நீ இழந்து போனதையும் நீ தொலைத்து விட்டதையும் நான் அறிகின்றேன். என்னுடைய கண்கள் காணாமல் எதுவும் நடந்துவிட முடியாது. இருந்தும் நான் மௌனமாக இருப்பதற்கு காரணம் என்னவென்றால் அவை உனக்கு நன்மையை கொடுக்கும். குழந்தையே, பிற்காலத்தில் பெரும் பலனோடும் வட்டியோடும் நான் உன்னை ஆசீர்வாதத்தோடும் மீண்டும் உன்னிடமே வந்து சேரும் என்பதை தீர்க்கமாக அறிந்திருப்பதால் தான் என் மேல் நீ நம்பிக்கை வை. குழந்தையே, இந்த அன்னை எப்பொழுதும் நான் உன்னை ஏமாற்ற மாட்டேன். என் வாக்கு என்றும் பொய்யாகாது. படைத்தவர்களை தவிர வேறு யாரும் புரிந்து கொள்ள முடியாது. உன்னுடைய புன்னகைக்கு பின்னால் ஒளிந்திருக்கும் அழுகையின் விலை எனக்கு மட்டுமே தெரியும். பழித்தல் இங்கு சகஜம். ஒவ்வொரு பழித்தலுக்கும் நிரூபிக்கச் சென்றால் வாழ்க்கை முடிந்துவிடும். குழந்தையே, காலம் பதில் சொல்ல உன்னுடைய கடமையை நீ செய்து வா. படைத்தவன் உன்னை அறிந்தால் போதும். பழிப்பிழை உன்னை அறிந்தென்ன பயன் இருக்கிறதா என்ன? சிந்தித்து செயல்படு. குழந்தையே, எல்லோருக்கும் ஆசை இருக்கிறது. ஆசைப்படாதவர்கள் என்று இந்த உலகில் யார்தான் இருக்கிறார்கள்? ஆனால் நீ ஒன்றை புரிந்து கொள். ஆசைப்படலாம், அதில் தவறேதும் இல்லை. பேராசைத்தான் கூடாது தங்கமே. அடுத்தவர்களுக்கு உதவ வேண்டும் என்று நினைக்காதவர்களை நானும் நினைப்பதில்லை. அதே சமயம் ஏழையின் ஒரு வேளை பசியை பற்றி நினைத்து அவர்களுக்கு உதவுபவர்களை நான் உயர்த்தி கொண்டேதான் இருப்பேன். குழந்தையே, இயலாதவர்களுக்கு உதவி செய். நானே உன்னை தேடி வருவேன். உன்னுடைய வேண்டுதல்கள் என்றும் வீணாகாது. உன்னுடைய வேண்டுதல்களுக்கான பதில் கூடிய விரைவில் உன்னை வந்து சேரும். குழந்தையே, அதுவரை உன்னுடைய பிரார்த்தனைகளை நீ செய்து கொண்டே இரு. உன்னை கண்காணித்து கொண்டு வருகின்றேன். உன்னுடைய தேவைகள் அனைத்தையும் நான் நிச்சயமாக பூர்த்தி செய்வேன். மனம் தளராது எனக்காக விழிப்புடன் இருந்து வா. என் மீது நீ கொண்ட நம்பிக்கை ஒரு பொழுதும் வீணாகாது தங்கமே. புலம்பியது போதும். இனி நீ எதற்கும் கவலைப்படாதே. உன் புலம்பலெல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. நிம்மதியால் உன் மனதை நிரப்பப் போகின்றேன். உயிரே போகும் நிலை வந்தாலும் தைரியத்தை மட்டும் விட்டுவிடாதே. நீ சாதிக்க பிறந்தவள். துணிந்து நில், எதையும் வெல்லுவாய். குழந்தையே, உனக்கு உறுதுணையாக நான் இருப்பேன். குழந்தையே, இனி நீ எதற்கும் கவலையே படக்கூடாது. எப்பொழுதுமே உனக்கு துணையாக உன் அம்மா நான் இருக்கையில் நீ எதை கண்டும் பயப்படாதே. உன்னுடைய வாழ்க்கையில் இனி அனைத்தும் உனக்கு கிடைக்கும். நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும்.
ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, உன்னோடு பேச வேண்டும். உனக்கான அன்பை அளவில்லாமல் தருவதற்கு உன் அன்னை நான் இருக்கின்றேன். அதனால் வேறு யார்கிட்டையும் சென்று அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் ஏங்கிக் கொண்டிருக்காதே. ஏனென்றால் சுயநலமுள்ள சில பேர் உன் அன்பை தன்னுடைய சுயநலத்திற்காக பயன்படுத்தி கொள்வார்கள். நீ கண்ணீர் விட்டதும் வேதனைப்பட்டதும் எனக்கு நன்றாக தெரியும். குழந்தையே, நீ கண்ணீர் விடும் பொழுது என்னுடைய மனம் வேதனைப்படுவது உனக்கு தெரியுமா? எனக்கு என் பிள்ளையான நீ ரொம்ப முக்கியம். அதற்காகத்தான் மீண்டும் மீண்டும் உன்னுடைய வழியில் வந்து உனக்கு நான் இருக்கிறேன் என்று வழியே வந்து உனக்கு உறுதிதம் செய்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு உதவி செய்ய நான் துடித்து கொண்டிருக்கின்றேன். உன்னை சுற்றி உள்ளவர்கள் எல்லோரும் ஒரு அகந்தையோடு தான் இருக்கிறார்கள். குழந்தையே, எப்பொழுதும் தான் தான் என பேசி அவரை மட்டுமே நினைக்கிறார்கள். அதனால் உன் நிம்மதியே போய்விட்டதென்று எனக்கு நன்றாக தெரியும். மகளே, அவர்கள் உன்னை கஷ்டப்படுத்தி உன்னுடைய உணர்வுகளை அடக்கி வைத்து வார்த்தைகளால் கொடுமைப்படுத்தி உன் மனதை நோகடிப்பது எனக்கு நன்றாக தெரியும். நீ கவலைப்படாதே. அவர்களின் அகந்தையை நான் அகற்றி விடுகிறேன். உன்னுடைய அழுகுரலுக்கு சமமான வருத்தத்தை அவர்களுக்கு கொடுத்து அவர் தொண்டையை அடைத்து உன் நிலையை அவர்களுக்கும் உணரச் செய்வேன். உனக்கு பாதுகாப்பாக நானே இருக்கின்றேன். பொம்மலாட்டக்காரர் எப்படி தன் பொம்மைகளை கைகளில் வைத்து கையாளுகிறாரோ அதே போலத்தான் நானும் உன்னை கையாளுகிறேன். நீ நினைத்ததையும் நான் உனக்கு கொடுத்த வாக்கினையும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் நிறைவேற்றி தரப்போகின்றேன். என்னுடைய நாமத்தை உச்சரி, உன்னுடைய வாழ்க்கை நல்லதாக இருக்கும். உன் வாழ்க்கையில் துன்பம் வரலாம், அதனால் அது உன்னுடைய வாழ்க்கையில் நிரந்தரமில்லை. அந்த துன்பத்தை நிச்சயமாக நான் நீக்கி விடுவேன். அம்மா, என்னுடைய வாழ்க்கை கஷ்டம் நிறைந்ததாக இருக்கிறது, போராட்டமே வாழ்க்கையாக இருக்கிறது என்று கலங்குகிறாய். அந்த போராட்டத்திற்கெல்லாம் ஒரு முடிவு வந்துவிட்டது. உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போக போகிறது. கலங்காதே கண்மணி, இனி உன் வாழ்க்கையில் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். நிச்சயம் உனக்கு துணையாக உன் அன்னை நான் இருப்பேன். நீ விரும்பியது அனைத்தையும் உனக்கு கொடுத்து உன்னை சீரும் சிறப்புமாக மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். இது உன் அன்னையின் கடமை. என்னை நம்பி வந்த உன்னை நான் ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். நல்லதே நினைத்து கொண்டிருக்கும் உனக்கு நிச்சயம் நல்லது மட்டுமே நடத்தி வைப்பேன். எல்லாம் சுகமாக நடக்கும். உனக்கு துணையாகவே எப்பொழுதும் உன்னுடன் நான் இருப்பேன். Amman அருளால் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும். Om sakthi, ஓம் Adhiparashakthi.